அமைச்சரவை கூட்டத்திலேயும் முதலமைச்சர் வந்து வார்த்தைகளை கவனமா பேசுங்க, அமைச்சர்களா இருக்கீங்க, ஆட்சிக்கு களங்கத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசாதீங்கன்னு அவரும் வந்து கண்டிப்பா வெளிப்படுத்தியிருக்காரு. உண்மையிலேயே இந்த நடவடிக்கை வந்து போதுமானதா நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ நான் கேள்விப்படுறது அநேகமாக லட்சுமணன் அமைச்சராகலாம் என்று தெரியல.
Ponmudi நீக்கப்படலாம்.
கொஞ்சம் மிஸ் ஆனால் பிஜேபி இந்த சனாதன மேட்டர் மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவர் ஓசி பஸ்லன்னு பேசினதாகட்டும், அதுக்கப்புறம் நீங்க சொன்ன இப்ப இங்க இந்த இந்த விஷயங்கள் துரைமுருகன் நடுவுல பேசின விஷயங்கள், இப்போ வந்து பொன்முடி, ஸோ இந்த மாதிரி பேச்சுகளே ஒரு ஆட்சிக்கு மேல இருக்கிற கண்ணியத்தை குறைச்சிடும், இது வந்து தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம்.
இந்த ட்விட்டரில் இப்போ நான் கூட ட்விட்டரில் போடுறேன், எனக்கு கீழே வந்து என்ன போடுறாங்க, திட்டுறது.
ம்
ஏன் எனக்கு என்னுடைய கருத்துக்கு பதில் சொல்லுங்கள். கலைஞர் வந்து திருநங்கைகளுக்கு வந்து வேற பேர் இருந்தப்போ திருநங்கை திருநம்பி அப்படின்னு மாற்றினார். விதவைன்ற வார்த்தையில குங்குமம் அது பொட்டு இல்லைன்னு சொல்லிட்டு கைம்பெண் அப்படின்னு மாற்றினார்.
ம்
அப்படிப்பட்ட கலைஞருடைய வழி வந்தவங்க.
கட்சி பதவியே வாங்கிட்டாங்க. இப்போ அவர் அமைச்சர்ல இருந்தும் நீக்கணும் அப்படிங்கிற குரல்களும் தொடர்ச்சியா இருந்தது. அவர் அமைச்சரா வச்சிருக்கிறது என்ன காரணம்? ஒருவேளை அவரு பெரிய, இப்ப நீங்க சொல்ற மாதிரி மூத்த அமைச்சர் அவர் தான், நிறைய பொறுப்புகள் அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு, எந்த இதுவும் இல்லாம ஒரு மாதிரி ஒதுங்கி தான் இருக்காரு. அமைச்சர் பதவியும் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டா இந்த சிக்கல் எதுவுமே இல்லாம உடனடி நடவடிக்கை எடுத்துட்டாங்கிற ஒரு இமேஜ் இருக்கும்ல, அதை செய்யறதுக்கு ஏன் தயங்குறாங்கன்னு நினைக்கிறேன்?
எனக்கு வந்த தகவல் அவர் பதவி பறிக்கப்படலாம். நீங்கள் ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணி பாருங்க, இவர்களை விமர்சனம் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் கீழே உங்கள் கமெண்ட்டை பாருங்க, உடனே ஆள் செட் பண்ணுவாங்க.
ம் ம் Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார் இது பொன்முடி மேல இந்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் போதுமானதா அப்படிங்கிற கேள்விகள் தொடர்ச்சியா எல்லாரும் பேசுறாங்க.
வணக்கம்.
நேற்று நீதிமன்றமும் அந்த கண்டிப்பா இது பண்ணாங்க. நேற்று அமைச்சரவை கூட்டத்திலேயும் முதலமைச்சர் வந்து வார்த்தைகளை கவனமா பேசுங்க, அமைச்சர்களா இருக்கீங்க, ஆட்சிக்கு களங்கத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசாதீங்கன்னு அவரும் வந்து கண்டிப்பா வெளிப்படுத்தியிருக்காரு. உண்மையிலேயே இந்த நடவடிக்கை வந்து போதுமானதா நீங்க நினைக்கிறீங்களா?
முதலமைச்சரும் எத்தனை தடவை தான் சொல்லுவார், அவரும் ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருக்காரு, என்ன தூங்க விட மாட்டேங்கிறீங்க, காலைல எழுந்திரிச்சா என்ன பிரச்சனையோ அப்படின்றப்போ இவர் தான் உட்காந்து சிரிச்சிருந்தார்.
ம் ம்
அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைனா அவரும் எவ்வளோ தான் தாங்குவார். கட்சி கட்டுப்பாடுன்றது ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க அந்த ஒரு விஷயத்தில் கட்டுப்பாடாக நடந்துக்கணும்.
ம் ம் ம்
இன்னொன்று, ஒரு அமைச்சர் பொன்முடி வந்து ரத்த படித்தவர்.
ம்
அவர் அவரு இன்னும் சில பேர் மட்டும்தான் திராவிடர் கழக சிந்தனையாளர்கள், அந்த இதுலேருந்து வந்தவங்க.
ஓகே.
அப்போ அவர் இந்த மாதிரி வார்த்தைகள் பேசும்பொழுது பார்த்து யூஸ் பண்ணணும்.
ம்
பொதுவாக பொதுவெளியில் பெண்கள் பற்றி பேசுறது, மதம் சென்சிட்டிவான விஷயங்கள் பேசும்பொழுது பார்த்து பேசணும்.
ம்
இது எதை பற்றியும் கவலைப்படாமல் எனக்கு என்னன்னு பண்ணுறது தான் சிக்கல் வருது.
ம்.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
கொல்லும்.
இந்த வார்த்தை அவருடைய கட்சி பதவியை பறிச்சுது. ஏற்கனவே அவருக்கு கட்சிக்குள்ளே ஏழாம் பொருத்தமாக தான் இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
கட்சியிலேருந்து அவருடைய இது ஆளுநர்கிட்ட அவர் பண்ண அந்த ரியாக்ஷன் இதெல்லாம் வந்து அவரை உயர்கல்வித்துறையிலேருந்து இது பண்ணாங்க. வனத்துறை வனத்துறையெல்லாம் ஜூனியர் மினிஸ்டர் இருக்கிற துறை கேட்டால் அவரே கேட்டு வாங்கிட்டார் ஏதோ சொன்னாங்க.
அதுக்கப்புறம் வழக்குல தண்டிக்கப்பட்டாரு. ம். ம்.
அதுக்கப்புறம் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழுப்புரம் மாவட்டம் அவருடைய சொந்த மாவட்டம் அது.
ம்.
அவர் அரிய இதில் போய் நின்னார், திருக்கோவிலூரில் நின்னார். அப்போ விழுப்புரம் மாவட்டத்தையும் இன்னொரு மாவட்டத்தையும் இணைச்சி லட்சுமணன் சொல்லிட்டு அவர் அதிமுகலேருந்து வந்தவர், அவர் எம்எல்ஏவாக இருக்கார், அவரை மாவட்ட செயலர் ஆக்கிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல அவருக்கு வந்து எந்த வித பவரும் இல்லை. இப்போ நான் கேள்விப்படுறது அநேகமாக லட்சுமணன் அமைச்சராகலாம் என்று தெரியல தெரியல இந்த மாதிரி ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்குது.
Ponmudi நீக்கப்படலாம். ஓகே.
அதனால ரொம்ப நெருக்கடி வந்து கோர்ட்டே கண்டிக்குது, நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா வேற என்ன பண்ணுவாங்க, அதற்காக அதை இறங்கிடும்.
ம். ம்.
இன்னொன்று, அவர் தெய்வ சிகாமணிக்கு எம்பி சீட்டு இந்த தடவை கொடுக்கல, கேட்டால் இடி கேஸ் அது இதுன்னு.
ம்.
அப்போ மற்றவங்களாம் இடி கேஸ் இல்லையா, இவருக்கு மட்டும்தான் இருந்ததா?
அடுத்த முறை இவருக்கு சீட்டு கொடுப்பாங்களா பொன்முடிக்கு?
ஆ ஆ அது ஒரு பிரச்சனை. மொத்தமாக இதை வச்சுக்கிட்ட ஜூனியர் சீனியர் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு கட்சிக்குள்ள.
ஆ.
இப்போ இதை வச்சுட்டு ஏப்பா சீனியர்லாம் இஷ்டத்துக்கு பேசுங்க, சீனியர்லாம் கட்சி பார்த்துக்குங்க, ஜூனியர்கள் எம்எல்ஏக்களாக இருந்து இது பண்ணிட்டோம், தம்பிக்கு துணையாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி கூட வரலாம்.
ம். ம்.
அதனால் வார்த்தைகள் வந்து சிக்கல். அதுவும் இவர் பேசியிருக்க வார்த்தைகள் கொஞ்சம் மிஸ் ஆனால் பிஜேபி இந்த சனாதன மேட்டர் மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். இல்ல ஆல்ரெடி அதை பெருசா ஆக்கிட்டாங்களா சார்?
ஆக்கிட்டாங்க. ஆனால் சனாதன மேட்டர் வந்து இந்தியா லெவலில் அங்கங்கே புகாராக கொடுத்தாங்க.
ம். ஆ. ம்.
இதில் அந்த அளவுக்கு அவங்க கொண்டு போயிடல. ஒரு வேளை கொண்டு போயிருந்தா அதுவும் பிரச்ச பிரச்சனையாக ஆயிருக்கும்.
ம்.
அப்போ ஏன் சனாதன மேட்டர் பெருசாக எடுத்தாங்கன்னா, ராஜஸ்தான் மத்திய பிரதேச தேர்தல் நடந்தது, யார் கூட கூப்பிட்டு, இவர் கூட கூப்பிட்டு, யார் இவர் சனாதனத்தை பற்றி பேச யார்?
ம்.
திமுக, திமுகவுடைய இது, அந்த திமுக கூட இந்த காங்கிரஸ் போட்டு காலி பண்ணி விட்டாங்க.
காங்கிரஸ்.
அந்த மாதிரி அஞ்சாறு மாநிலத்தில் வழக்கு அதுன்னு. இப்போ இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல். அதனால் முதலமைச்சர் மட்டும் இல்லை, அந்த அவங்க கனிமொழி கண்டிச்சாங்க, மற்றவங்க கண்டிச்சாங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் மட்டும் ஒரு தயக்கம், கண்டிப்போமா வேண்டாமா அப்படின்னு.
ம். ம்.
ஒருத்தர் என்னப்பா நடவடிக்கைலாம் எடுத்தாச்சா, எடுத்தாச்சு, சரி அப்போ நம்ம ஒரு அறிக்கை விடுவோம் லைட்டா அப்படின்னு சிபிஎம் சண்முகம்.
ம்.
நான் மற்றவங்க யாருக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரியே தெரியல. அதனால் அவங்க எல்லாம் எனக்கு என்னென்னு இருக்காங்க. கோர்ட்டு நேற்று கண்டிச்சதுனால இந்த பிரச்சனை மறுபடியும் உயிர் பெற்றிருக்கு.
ம்.
அதனால் இவங்க வழக்கு போட்டாகணும். வழக்கு போடுறதுன்றது வந்து கிட்டத்தட்ட என்ன, இந்த சமூகங்களுடைய பிரிவினை, இது கலவரத்தை தூண்டுவது, மத நம்பிக்கைகள் மேலே இது பண்ணுறதுன்னு ஒரு நாலஞ்சு வழக்கு பிரிவுகள் கீழே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ஐந்து பிரிவுகள்ல வழக்கு இருக்குன்னு அரசு வழக்கறிஞர் ம் போட்டு சொல்லியிருக்காங்க.
போட்டாங்களா?
ம்.
ம் சொல்லியிருக்காங்க, அது என்ன செக்ஷன் தெரில. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பொன்முடிக்கு இது கிட்டத்தட்ட இறங்கு முகம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ இதை ஒட்டி தான் இப்போ இந்த தொடர்ச்சியா ஒரு ஓசி பஸ்லன்னு பேசினதாகட்டும், அதுக்கப்புறம் நீங்க சொன்ன இப்போ இங்க இந்த இந்த விஷயங்கள் துரைமுருகன் நடுவுல பேசின விஷயங்கள், இப்போ வந்து பொன்முடி, ஸோ இது இந்த மாதிரி பேச்சுகளே ஒரு ஆட்சிக்கு மேல இருக்கிற கண்ணியத்தை குறைச்சிடும், இது வந்து தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த வாதம் ஏற்புடையதானே சார்?
ஆட்சிக்கு மேலே இருக்க கண்ணியத்தை விட ஜனங்களுக்கான அந்த கோபம் இருக்குல்ல, ஜாஸ்தியாக.
கோபம் இருக்கு. ம்
நீங்கள் போன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் கரெக்டாக எடப்பாடி பழனிசாமியுடைய தாயாரை பற்றி ஆ ராசா எனக்கு என்னன்னு பேசிட்டார்.
ம் ம்
அது மிகப்பெரிய ஒரு ரீச் இதாகிடுச்சு.
கண்டிப்பா.
கொங்கு மண்டலத்துலலாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து மன்னிப்பு கேட்குற லெவலுக்கு இறங்கி வர ஆயிடுச்சு.
ஆமா, நான் அப்படி பேசல, ஓட்டி வெட்டி ஓட்டிட்டாங்கன்னெல்லாம்.
நான் அந்த அர்த்தத்தில் பேசலை, இது பேசலை, அதுன்னு.
ம்
பொதுவாக நான் என்ன கேட்குறேன், ஒருத்தரை மாற்று கருத்து எல்லாருக்குமே இது ஆ திமுகக்குன்னு இல்லை.
ம் ம்
அந்த ட்விட்டரில் இப்போ நான் கூட ட்விட்டரில் போடுறேன், எனக்கு கீழே வந்து என்ன போடுறாங்க, திட்டுறது.
ம்
ஏன் எனக்கு என்னுடைய கருத்துக்கு பதில் சொல்லுங்கள், இல்லை உன்னுடைய கருத்து ஏற்கிறது இல்லைன்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி கிடையாது, ஆளை வச்சு ஃபுல்லாக திட்டுறது. அது அதோடைய அர்த்தம் என்னென்னா முடக்கிறது. உங்களை உளவியல் ரீதியாக உங்களை ரொம்ப இது பண்ணால் நீங்கள் முடங்கி போய் ஐயோ பக்கமே போவேணான்னு பண்ணுவோன்னு சொல்லிட்டு.
ம்
இது மாதிரி தான் இவர்கள் மேடை பேச்சுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம், தனிநபர் தாக்குதல், அதை எல்லாத்தையும் தாண்டி இவர் பொன்முடி ஒரு படி மேலே ஓசி பஸ்ன்னு சொல்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இலவசம்ன்ற வார்த்தையை கூட விலையில்லான்னு மாற்றினாங்க.
ம்
இலவசம்னு ஏன் போடணும், அது கூட ஒரு மக்களை கேவலப்படுத்தணும், விலையில்லான்னு மாற்றினாங்க.
வேலையில்லா.
கலைஞர் வந்து திருநங்கைகளுக்கு வந்து வேற பேர் இருந்தப்போ திருநங்கை திருநம்பி அப்படின்னு மாற்றினார். விதவைன்ற வார்த்தையில குங்குமம் அது பொட்டு இல்லைன்னு சொல்லிட்டு கைம்பெண் அப்படின்னு மாற்றினார்.
ம்
அப்படிப்பட்ட கலைஞருடைய வழி வந்தவங்க இந்த மாதிரி வார்த்தைகள். இன்னும் எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்ததை கூட கொச்சையாக பேசுனது, அந்த மாதிரி பல விஷயங்கள் பொதுவெளியில் பண்ணுறது.
ம்
இப்போ விஜயகாந்தெல்லாம் அவங்க ஆளை அடிக்கிறாரு, மைக்கை வச்சு அடிக்கிறாரு. ஆனால் இவங்க அதை விட பல மடங்கு மனு கொடுக்க வந்தவங்களே மனுவால் அடிக்கிறதெல்லாம் நடந்தது, கல் எடுத்து அடிக்கிறது, இந்த மாதிரி. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இவர்கள் ஆதிக்க புத்தி, அதாவது இந்த மிச்ச சொச்சம், நிலப்பிரபுத்துவ சிந்தனை, பண்ணையார்த்தனத்துடைய மிச்ச சொச்சங்கள், அது இவங்க தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறது, அதிகாரம், மற்ற கட்சி தொண்டர்கள், தலைவர் எப்படி கூனி குறுகி நிற்கிறது, அதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு இது அதோடைய வெளிப்பாடு பொது இடத்துலயே வருது.
ஓகே. ஆ ம்
இதை வந்து பொது இடத்துல கொஞ்சமாக நடிக்கவா செய்யுங்கன்னு தான் முதலமைச்சர் சொல்றாரு.
ஓகே.
கொஞ்சம் கண்ணியத்துக்குரிய வார்த்தையை பயன்படுத்துங்கன்னு.
ம்
பத்திரிகையாளர்கள்ட்டையும் ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல இப்போவே பல பத்திரிகை பல பேர் இப்போ எடப்பாடி பழனிசாமியே பேசுகிறாருன்னா கண்ணியமாக பேசுறது இதெல்லாம் பண்ணுறாரு. மற்றவங்க மற்ற இப்போ தலைவர்கள் பேசுறது கூட இது பண்ணுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே சண்டை போடுவாங்க, ஒரு மாதிரி பேசுவாங்க.
ம்
அந்த மாதிரி விஷயங்களை கூட பொது இடத்துல தவிர்த்தால் கரெக்டாக இருக்கும்.
ம்
இதுக்கு பொன்முடி உதாரணம். அவருடைய வார்த்தைகள் அவரை சாய்க்குது.
இப்போ இந்த இதுக்கு அவர் கட்சி பதவியே வாங்கிட்டாங்க. இப்போ அவர் அமைச்சர்ல இருந்தும் நீக்கணும் அப்படிங்கிற குரல்களும் தொடர்ச்சியா இருந்தது. அவர் அமைச்சரா வச்சிருக்கிறது என்ன காரணம்? ஒருவேளை அவரு பெரிய, இப்ப நீங்க சொல்ற மாதிரி மூத்த அமைச்சர் அவர் தான், நிறைய பொறுப்புகள் அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு, எந்த இதுவும் இல்லாம ஒரு மாதிரி ஒதுங்கி தான் இருக்காரு. அமைச்சர் பதவியும் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டா இந்த சிக்கல் எதுவுமே இல்லாம உடனடி நடவடிக்கை எடுத்துட்டாங்கிற ஒரு இமேஜ் இருக்கும்ல, அதை செய்யறதுக்கு ஏன் தயங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
செய்யறதுக்கு தயங்குறாங்கன்னு இல்லை, சும்மா ஒரு கட்சி பதவி பிடிங்கிட்டா இந்த பிரச்சனை அமைங்கிடும்னு பார்த்தாங்க.
ம்.
அதை அப்படியே மற்ற எதிர்கட்சிகள் கையில் எடுக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு கூட போராட்டம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
அக்ரிவேட் ஆகிட்டே இருக்கு. ம்.
இன்னொரு பக்கம் கோர்ட்டு நேற்று கண்டிச்சது.
ம்.
அப்போ இது கொஞ்சம் சீரியஸாக போகுதுன்னா அநேகமாக எனக்கு வந்த தகவல் அவர் பதவி பறிக்கப்படலாம் அப்படின்னு.
Ponmudy. ம்.
அது என்னன்னு தெரியாது, அது முதல்வருக்கு தான் தெரியும்.
ம்.
நம்ம வந்த தகவலை நம்ம சொல்கிறோம். பதவி பறிக்கப்பட்டு அதிமுகவிலிருந்து வந்த இன்னொரு அதிமுக, முன்னாள் அதிமுக மீண்டும் ஒருத்தர் அந்த அந்த பதவி இதில் அவரும் சேர்ந்துருவார் அப்படின்ற மாதிரி.
ம்.
லட்சுமணன் அதிமுக தானே வந்தார்.
ம்.
அதனால் மீண்டும் ஒரு அதிமுக பிரமுகர் இதனால் பலனடையவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க.
ம்.
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது.
இப்போ இந்த மாதிரியான இப்போ முன்னாடி ஆரம்ப காலத்துல திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதும் நிறைய சீனியர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஈவன் கருணாநிதியவே எதிர்த்து பேசுற வீரபாண்டி ஆறுமுகம்லாம் அவரே எதிர்த்து பேசின வரலாறுலாம் நாம பாக்குறோம். ஆனா இப்படி போ ஆனா அது ஒரு கண்ட்ரோல்டான இது இருக்கும். இப்போ அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில அமைச்சர்கள் நிறைய ட்ரோல் ஆக்கப்பட்டது, இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தோம். ஆனா திமுக அமைச்சர்கள் இப்ப பேசுற இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு சீரியஸான இஷ்யூவா கடுமையா அவங்களுக்கு எதிராக ஒரு அவதூறு பரப்புறாங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு. அவதூறா இது பண்றாங்க, விமர்சிக்க முடியலன்னா அவதூறு இது பண்றாங்கன்ற அந்த விமர்சனத்துக்கு இவங்களே போய் போய் ஒரு கார்டு எடுத்து எடுத்து கொடுத்துறாங்களோ, இவங்களே அந்த பாயிண்ட்டுக்கு வலு சேர்த்துறாங்களோ,
அவ அவதூறு யார் பண்ணுறா? எதிராளிகள் பண்ணுறாங்க.
எதிர்கட்சிகள் பண்றாங்கன்னு முதலமைச்சர் இன்னைக்கு காலைல பேசுறாரு.
நீங்கள் நீங்கள் ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணி பாருங்கள், இவர்களை விமர்சனம் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் கீழே உங்கள் கமெண்ட்டை பாருங்கள்.
ம். ம்.
உடனே ஆள் செட் பண்ணுவாங்க. நீங்கள் நாலு தடவை விமர்சனம் பண்ணீங்கன்னா, எப்பா அங்கே வா, ஒரு கார்டு போடு கௌதமுக்கு, இந்தா நீயா யார்ப்பா? சார் நான் இப்போ தான் ஐம்பது ஃபாலோவர் இருக்குது, வா இந்தா விமர்சனம் பண்ணி போட்டிருக்காரு, வண்ட வண்டியாக எட்டு தலைமுறை இழுத்து திட்டு அப்படின்னு. இதே மற்ற கட்சிகளில் பண்ணிங்கன்னா அந்த அளவு இது இல்லை.
ம்.
கூட தாவேகாவெல்லாம் நான் விமர்சனம் பண்ணுறேன், அதுக்கு இவங்க வச்சிருக்க அடியாட்கள் தனியாக அது வேறு. ஆனால் பொதுவான இது பார்த்தீங்கன்னா விமர்சனன்றது ரொம்ப பெருசாக இல்லை. மற்ற கட்சிகள் பண்ணாலும் அந்த அளவுக்கு இருக்காது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பாஜக இதில் மத்தியில் அவங்க பண்ணுவாங்க.
ம்.
சேம் அதே மாதிரி இங்கே ஒவ்வொன்றுமே அந்த இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ அவதூறு பற்றி பேசுறதுக்கு யாருக்கு இருக்குது? விஜய் கூட ஒரு இது நடத்துகிறாரு, இஃப்தார் நடத்துகிறாரு, பத்து முஸ்லீம் நிற்கிறான்னொன்னா என்னமோ முஸ்லீம்கள்னா இவங்களுக்கு தான் பட்டயம் போட்டு கொடுத்த மாதிரி. என்னடா நான் கேட்டேன், ஏன் அங்கேயே இருக்க அங்கேயே இருக்கேன்னு கேட்டேன். தலைவரே ஒவ்வொரு இடத்துலையும் நாலு பேர் நாங்கள் இருப்போம்னு அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறார்.
ம்.
அந்த வார்த்தை விமர்சிக்கப்படுது, மற்றவர்கள் விமர்சிக்கிறாங்க. ஆனால் கூட்டம் இருக்கிற இஸ்லாமிய தலைவர்கள் யாருமே அதை பற்றி கண்டுக்கல.
ம்.
ஜவாஹிருல்லாவோ காதர் மொய்தீனோ இல்லை அந்த கட்சியில் இருக்கிறவங்களோ இல்லை புதுசாக சேர்ந்த
முஸ்தபா.
முஸ்தபா இல்லை இவர் அன்சர் ஒரு நம்ம நாகப்பட்டினம் இதில் இருந்தார் தமிமுன் அன்சாரியோ யாருமே கண்டிக்கல.
ம். ஆ. தமிமுன் அன்சாரி. ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா திமுகலையும் பெருசாக அவர் மேலே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேலே நடவடிக்கை வரல.
இல்ல.
சும்மா அவர் ஒரு யாரோ எங்கேயோ அப்படின்னு ஒரு ஒரு இது போட்டு போயிட்டே இருந்தார். அப்போ இந்த அவதூறுகள் யார் இது பண்ணுறா? இப்போ ரெண்டு மூணு நாளாக இன்னொரு பேச்சாளர் சுஜாதாவோ யாரோ ஒருத்தவங்க, அவங்க இப்படி இதை எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆட்சி போகிறதுக்கு யாரும் வேணாம், இவங்க இருந்தாலே போதும் முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு.
ம்.
அப்போ இந்த மேடைகளில் இந்த மாதிரி பேசுறது எங்களுக்கு மட்டும்தான்டா தகுதி. டேய் நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு நீ முதலமைச்சராடா, ஏன்டா அப்போல்லாம் நாங்கள்லாம், அப்போ நீங்களாம் யார்?
ம்.
நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய இதுவா, உங்களுக்கு நான் பட்டயம் போட்டு கொடுத்துருந்தா? அதுதான் எம்ஜிஆர் வந்து மாற்றினாரு, அதான் ஜெயலலிதா வந்து மாற்றினாங்க. ஆனால் வரும்போது இதே பேச்சு தான், நீங்களாம் யாருடா, உனக்கு மூளை இருக்கா, எம்ஜிஆருக்கெல்லாம் மூளையே கிடையாதுன்னு. அதான் எம்ஜிஆரை கிட்டத்தட்ட கோமாளி ரேஞ்சுக்கு பண்ணாங்க. அதெல்லாம் மீறி தான் அவர் எண்பத்தி ஏழு வரைக்கும் இருந்தார்.
ம்.
ஒன்றுமே பண்ண முடியல. அவங்க என்ன டிஃபேம் பண்ணாலும் ஜனங்க அவரை நேசிச்சாங்க.
ம்.
அதனால இந்த அவதூறு இந்த விஷயங்கள்லாம் சும்மா போகிற போக்கு சொல்லிக்குவாங்க. ஏன் இப்போவும் பொன்முடி மேலே நடவடிக்கை வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, தேர்தல் காலம் நாங்கள் பார்த்தீர்களா இப்படி பேசினால் நாங்கள் விட மாட்டோம், அந்த வகையிலே எங்களுடைய தலைவர் ஓங்கி நிற்கிறார் அப்படின்னு நாலு பேரை வச்சு பேச விடுவாங்க.
ம். ம். ஆனா இந்த இந்த மாதிரியான பேச்சுகள் எல்லாம் தேர்தல் களத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுமா சார்?
தேர்தல் களத்தை ஒட்டி நீங்கள் இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி விஷயங்களை ஐடி ஐடி விங்கு மற்றவர்கள் இப்போ திமுக அளவுக்கு பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஏடிஎம்கே அந்த அளவுக்கு இல்லை.
ஐடிவி.
ஒரு விஷயத்தை எடுத்து பட்டு பட்டு பட்டுன்னு இது பண்ணுறது இல்லை இவ்வளோ நாளாக.
ம்.
இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக இருக்காங்க. அதுக்கு காரணம் கூட்டணிலாம் அமைஞ்சிச்சு, அடுத்து நம்ம தான்றப்போ அந்த ஒரு உற்சாகத்திலேயே வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் இது பத்தாது, பதிலுக்கு பதில்ன்ற மாதிரி இருக்கணும், பல விஷயங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணால் அவர்களுக்கு அவர்கள் பிரில்லியன்ட்டு. இப்போ டிஎம்கே எடுத்தீங்கன்னா வேற லெவலு.
ம்.
அந்த ஐடி விங்காக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் இருக்கட்டும், அவங்க உருவாக்குற நரேட்டிவ் இருக்கட்டும், அவங்களுக்கு ஒன்றுக்கு பத்து பேர் வேலை செய்கிறாங்க.
ம்.
உளவுத்துறை வேலை செய்யுது, அதிகாரிகள் வேலை செய்கிறாங்க, இன்னும் அந்த மாதிரி உருவாக்குறதுக்கான பத்திரிகையாளர் இருக்காங்க, அவங்களுடைய பெண் இருக்குது, அவங்களுடைய மற்ற ஐடி விங் இருக்குது, இந்த மாதிரி பல இது இருக்குது. இங்கே அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் அதுக்கு உருவாக்குற வேலையை பண்ணணும். பண்ணிட்டு பண்ணீங்கன்னா தேர்தல் களம் நீங்கள் சொல்கிற மாதிரி சூடாக இருக்கும்.
ம். ம்.
அப்பப்போ பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்துவாங்க.
ம். ஆனா இப்ப பொதுவா இந்த மாதிரியான பேச்சுகள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலேயே பாஜக எப்படி வட இந்தியாவில பிரச்சாரம் பண்ணாங்கன்னு தெரியும். கடுமையான பேச்சுகள், அதுக்கப்புறம் முஸ்லீம்களை பத்தி பேசின விவகாரம், அது தேர்தலில் வாக்குகளா பிரிச்சு கன்சால்டேட் பண்றதுக்கு யூஸ் ஆச்சு. ஆனா இந்த மாதிரியான பேச்சுகள் பெரிய அளவுல கடந்த காலங்களில் தேர்தலை எதிரொலிச்சிருக்காது.
பல விஷயங்கள் எதிர்கொளிச்சிருக்கு.
ம்.
தேர்தல் களம்ன்றதை ஞாபகப்படுத்துறது தான்.
ம்.
நீங்கள் அவனே மறந்து போயிருப்பான், இல்லாட்டி வேறு மேட்டரில் மாட்டிக்கிட்டு இருப்பான்.
ம்.
அவனை இழுத்து இதை பாரு, இந்த மாதிரி நடந்ததில்ல, மறந்துச்சியா, இந்த மாதிரி அனுபவிச்சோம், அந்த மாதிரி அனுபவிச்சோம். ஒன்று. ரெண்டாவது தேர்தல் அறிக்கை. தேர்தல் அறிக்கைன்றது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் இதில் நான் இதெல்லாம் பண்ணுவேன் இந்த மாதிரி அந்த மாதிரி தேர்தல் அறிக்கையே தேர்தலை மாற்றி விட்டதெல்லாம் இருக்குது. கலைஞர் வந்து இலவச தொலைக்காட்சி பெட்டி அது வந்து வேறு லெவலுக்கு ஜெயிக்கிறதுக்கு இதாச்சு.
ம். ரீசார்ஜ்.
ஜெயலலிதா கொண்டு வந்த அந்த கறவை மாடு மற்ற விஷயங்கள் அது ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் அறிக்கை டிஎம்கே நல்லா வெயிட்டாக இருந்தது.
ம்.
ஆனால் அதை மீறி தான் ஏடிஎம்கே ஜெயிச்சுது. காவல்துறையில் இருபது ஆண்டு பணிபுரிந்தால் எஸ்ஐன்னு கொண்டு வந்தாங்க. அது பெரிய அளவில் காவலர்கள்ட்ட எடு எடுபட்டுச்சு.
ம்.
அப்போல்லாம் நான் சர்வே பண்ணுறேன், போய் கேட்குறேன், ஒரு போலீஸ் குவார்ட்டர்ஸில் எல்லாருமே டிஎம்கே டிஎம்கே தான்றாங்க.
வரவேற்கிறாங்க. ம்.
என்னங்கன்னு கேட்டால், ஏங்க இருபது வருஷம் ஒர்க் பண்ணால் எஸ்ஐன்னு சொல்கிறாங்க, இது வரைக்கும் யாரும் இது பண்ணல, இப்போ இவங்க வந்தாங்கன்னா நல்லது தானேன்றாங்க.
ம்.
அந்த மாதிரி தேர்தல் அறிக்கை ஒரு பக்கம் இதாக இருக்கும், இந்த ஞாபகப்படுத்துகிற ஒரு பக்கம் இருக்கும், எனக்கு என்னன்னு பேசி வாங்கி கட்டிக்கிறது ஒரு பக்கம் இருக்கும். அதான் யார் ஆசை.
ம்.
அந்த மாதிரி தேர்தலில் பல விஷயங்கள் எடுபடும். யார் அதை கையில் எடுத்து திருப்புறாங்களோ அதை மாற்றி விட்டுரும்.
ஓகே சரி, இப்போ இந்த துரைமுருகன், Ponmudi, K N Nehru இந்த மாதிரி மூத்த அமைச்சர்கள் தொடர்ச்சியா இந்த அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்கன்னு தான் புரிஞ்சுக்கணும்.
ம்
ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஜூனியர் மினிஸ்டர்ஸ் பெரிய அளவுக்கு இல்லை, அவங்க எல்லாம் பயங்கர கன்சர்வேட்டிவ் இதா ஒரு மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவா பேசுறாங்க, ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வைக்கிறாங்க. சீனியர்ஸ் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாம அப்படி இப்படி போறாங்க. அந்த இடத்துல முதலமைச்சர் ரொம்ப அவங்களோட சரி நம்ம பேட்ச்ல வந்தவங்க அதனால கொஞ்சம் இணக்கமா இருக்கலாம்னு இருக்காரா, இல்ல அவங்க கிட்டயும் அந்த போதுமான கண்டிப்பு இருக்கணும்னு
ஏங்க கட்சி தலைவர்கிட்ட ஒரு பயம் வரணும். இந்த மாதிரி விஷயம்னா இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா வாயை விட்டா என்ன ஆகும் இப்படி.
பயம் இருக்கணும். ம். எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான்.
இவர் ஒரு முன்னாள் துணை முன்னாள் தலைமைச் செயலர் ஒருத்தர் இருந்தார், மலைச்சாமி.
ம். மலைச்சாமி ஐஏஎஸ்
அவர் விலகணுன்னா ஏடிஎம்கேல சேர்ந்துருந்தார். நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தார். டெல்லியில் இருக்கார். அப்போ அதிமுக பாஜக கூட்டணியோ ஏதோ ஏதோ ஒன்று அமையிற மாதிரி இருந்தது. ஏதோ அதை யார் சொல்லணும்?
ஜெயலலிதா தான் சொல்லணும்.
ஒரு படத்தில் கவுண்டமணி வருவாப்புல, ஒரு பிச்சைக்காரன் அப்படியே போவான், என்னையா அப்படின்னாப்புல. இல்லை துட்டு போய் கேட்டாங்க அம்மாட்ட, இல்லைன்ட்டாங்க. இல்லைன்ட்டாளா, வா நீ என் கூட அப்படின்னு கூப்பிட்டு வருவாப்புல. ஐயோ மகராசன் ஏதாவது போடுவான் அப்படின்னு. யாரு இங்க வாடி, இல்லைன்னு சொன்னியாமே. ஆமாம், நீ என்ன சொல்கிறது? நான் சொல்கிறேன் மாதிரி. ஏய் காசு இல்லை போடா.
ம்.
அந்த மாதிரி மலைச்சாமி வந்து அங்கே டெல்லியில் கூட்டணி வருதா, கூட்டணிலாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ட்டாரு. சொல்லிட்டு இங்கே வந்து இறங்கறதுக்குள்ள அவர் பதவி கூட்டிட்டார்.
ம்.
நீ என்ன சொல்கிறது, நான் சொல்லணும். இது இதுதான் தலைமை. அந்த பயம் எல்லாருக்குமே இருந்தது. வாயே திறக்க மாட்டாங்க, மைக்கை நீக்கினாலும் வரும்.
கொஞ்சம் ஜனநாயகமா இருக்கலாம்னு நினைக்கிறாரோ, கொஞ்சம் ஜனநாயகமா இருக்கலாம்னு நினைக்கிறாரோ என்ன?
வாயை திறந்தா அது அந்த நடுவில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா, ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் எல்லாம். ஏய் அதனால தான் இந்த அம்மா வாயை மூடி வச்சிருந்தாங்க எல்லாரையும் அப்படின்ட்டு இப்போ தயாராகிட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஜனநாயகன் சொல்கிறீங்க, ஆனால் அது பிரச்சனைக்கு இழுத்துட்டு வருது இல்லை.
ம்.
இப்போ கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கரெக்டாக ஒர்க் பண்ணால் அடிபட்டுருவாங்க, பெரிய அளவில் அடிபடும்.
இன்னைக்கு இருக்கிற சமூக வலைதளங்க வீச்சுல.
அப்போ நீங்கள் பார்த்து தான் பேசணும். வாய் துடுக்கு பேசுறதுன்றது என்ன?
ம்.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், தெரியாமல் பேசிவிட்டேன் அறியாமல் எப்படிங்க தெரியாமல் பேசுவீங்க? ஏங்க கொச்சையாக நீங்கள் ஃப்ரெண்டுங்கள்கிட்ட கூட பேச முடியாதுங்க. நல்ல நண்பர்கள் வந்து அவங்களுக்குள்ள இந்த மாதிரி விஷயம் பேசிக்க மாட்டாங்க. சரி, நீங்கள் ஒரு ஜாலியாக பேசணும், ஒரு ரூம்குள்ளே பேசுகிற விஷயங்கள்.
இதை கொண்டு போய் பொது வெளியில் பேசுகிறீங்கன்னா வீடியோ எடுக்கப்படும், அந்த வீடியோ பொது வெளியில் பகிரப்படும், அதை எதிர்கட்சிகள் கையில் எடுக்கலாம், குறிப்பாக பாஜக கையில் எடுக்கலாம். அதுவும் நம்ம மதம் சம்பந்தமான ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ பேசுகிறோம். இது எப்படிலாம் பின்விளை உருவாக்குன்றதெல்லாம் தெரிய வேணாவா? அப்போ அவர் பேசுகிறான்னு கூட இருக்கவங்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதை வந்து உளவுத்துறை உடனே ரிப்போர்ட் போடல, மறுநாள் பிரச்சனை ஆனவனு தான் போட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சாதாரண இல்லையாங்க.
ம்.
நீங்கள் விமர்சனம் பண்ணுறது வேற, விமர்சனம் வேறு, அவதூறு வேறு. விமர்சனத்துக்கும் அவதூறுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
இப்போ பெரும்பாலும் நடக்கிறதெல்லாம் அவதூறு தான். இந்த சமூக வலைதளங்களில் நீங்கள் ஒன்று போடுறீங்க, டேய் அறிவு கட்டோன்னே, இது அது இல்லைடா அப்படியும் சொல்கிறானுங்க. ஏங்க இது மேட்ரு இது இல்லைங்க, கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க, இது பதில், இது விமர்சனம். ஏங்க இது கூட தெரியாமல் எப்படிங்க நீங்கள் பத்திரிகையாளராக இருக்கீங்க?
ம்.
அது ஒரு விமர்சனம். டேய் அறிவு கட்ட தற்கூரி இதை இது பண்ணுறான்னா அதுக்கு பேர் என்னது?
அவதூறு.
அவதூறு. இந்த மூணுக்கும் வித்தியாசம் இருக்கா? இதுதான் இன்னைக்கு நடக்குது. அப்போ நீங்களே ஒரு விஷயம் பேசுகிறீங்க, திராவிடர் கழக கூட்டத்தில் போய் கலந்துக்கிறீங்க, நீங்கள் வந்து முன்னாள் திராவிடர் கழக மாணவர், அதில் இருந்து தான் திமுக வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் பேச வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்குது?
ம்.
இன்றைக்கி கட்சி எந்த லெவலில் இருக்குது? இன்றைக்கி வலதுசாரி இயக்கங்கள் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் தலையெடுக்கவே முடியாத லெவலில் இருந்தப்போ இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அப்போ வலதுசாரி கருத்துக்களுக்கு நாம் இணையாக நம்ம என்ன செய்யணும் உலகத்தில் எப்படி? அவர் பயங்கரமான அறிவாளிங்க. அவர் ponmudy ஒரு இதில் போய் கேட்பார், யூனியன் கவர்மெண்ட்னா என்ன, அந்த அந்த வித்தியாசத்தை கேட்பார்.
ம். ம்.
அந்த அளவுக்கு நாலேஜ் உள்ளவர். அப்போ ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் தனிப்பட்ட நண்பர்கள் இதை பேசினா பேசிட்டு போகணும். பொது வெளியில் எப்படி பேசுவீங்க?
ம்.
அதுவும் உங்களை நம்பி இருக்கிற கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்றாங்கன்னா உங்கள் மூலியமாக ஒரு பத்து மெசேஜ் போகணுமா என்ன?
ம்.
அதெல்லாம் மதிப்பான். ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது மாதிரிலாம் பேசினா நம்மளை வந்து ரொம்ப இதுவாக நினைப்பாங்க, அது பேக் ஃபயர் ஆகும். அதுதான் ஆயிரும்.
பொன்முடியோட அரசியல் எண்ட்ல இருக்க, அவர் எண்ட் எரால இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட அவங்க பையனுக்கும் கடந்த முறையே சீட்டு கொடுக்கல, இந்த மாதிரி அவருக்கும் சீட்டு கொடுக்கப்படுமாங்கிற சந்தேகம் இருக்கும்போது ஆல்மோஸ்ட் பொன்முடி அந்த வட மாவட்டங்கள்ல அவருடைய அந்த எண்ட் ஆஃப் ஃபேஸ்ல இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
பொதுவாகவே பொதுவாகவே வட மாவட்டங்களில் வன்னியர் சமூகத்தினர் அதிகம். இவர் வன்னியர் சமூகம் கிடையாது. ஆனாலும் இவர் டாமினேட் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
மற்றவர்கள் மற்ற திமு அதிமுக பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம், பாமக அவங்க இது இந்த மாதிரி இருந்தது. இவர் அதை மீறி தான் டாமினேட் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
ஒரு தடவை மட்டும் தோற்று போகணும், தொகுதி மாற்றினார். இந்த மாதிரி அவர் அவருடைய ஆதிக்கம் தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ஆதிக்கம் இது பண்ணப்பட்டு அவருக்கு இந்த மாவட்ட செயலாளர் அவர் மாவட்டம் இல்லாமல் வேறு மாவட்டத்தில் கொடுத்து அவருடைய மகனை நிற்க வைக்காமல் பண்ணி இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ந்தது. இப்போ அமைச்சர் பதவி வரை நீக்கம் வரைக்கும் வரணும். இப்போ அவங்களுக்கு நல்ல காரணம் இல்லை, ஏங்க கொஞ்ச நாளைக்கு இல்லாமல் இருங்க பார்த்துக்கலாம்.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி கோர்ட்டு தீர்ப்பில் வந்து அமைச்சர் பதவி போன பிறகுமே இவர் கூட க அரசு துணை நின்றது, திமுக தலைமை துணை நின்றது.
ஆமா,
மறுபடியும் இவர் கவர்னர்கிட்ட சண்டை போட்டு அமைச்சராகிறாங்க.
போட்டு அம் அமைச்சரா பதவி மறுபடியும்.
அப்போ நீங்கள் அதை காப்பாற்றிக்கணும்ல.
ம்.
அப்போ மிஸ் ஆகுதுன்னா இது இது மட்டும் இல்லை, இந்த தேர்தலை பயன்படுத்தி சீனியர் ஜூனியர்னு இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் பேருக்கு ஓய்வு கொடுப்பாங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ம்.
அதெல்லாம் நடக்கும். இந்த தேர்தல் செம கலகலப்பாக இருக்கும் பாருங்க.
நன்றி சார், இவ்வளவு நேரம் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.